வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ திருக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்தித்ததை பத்தி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்க பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது பாவலர் பிரதர்ஸுன்னு தெரியும் நான் வந்து அமர் தான் இளையராஜான்னு நினச்சிட்ருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்கே வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காமல் உட்காந்துட்ருக்காரு வேறு யாரோ நடந்து வர்றாங்க அவ்வளோதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாளில் அண்ணன் ஆகி ஐயா ஆகி அது வந்து இப்போ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சிட்டார் அற்புதமான விஷயம் நான் எனக்கு டைரக்டருடைய இதை பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சந்யாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்றும் பாடெல்லாம் முயற்சி பண்ணாதுங்க விட்ருங்க அதுவாக வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னிக்கை எனக்கு கிடைத்தது அது கவனம் பண்ணுறது எஸ்பிவி குரலில் இருந்தால் நல்லா இருக்குமானு ட்ரை பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ளே ஒன்று இருக்கு அது கிடச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போகிறார் அந்த அட்வைஸு அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறையா பேர் அதை தான் தனுஷன் சொன்னார் இந்த ப்ரெஷர் ஆயிரம் வரும் பட் நீங்கள் எப்படி அவரை பார்க்குறீங்களோ அப்படி எழுதுங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தால் எட்டு பார்ட்டு எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தால் ஒரு அது ஒரு படம் ஆனால் எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறுக்க முடியாதுல்ல அவர் ஆறு கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமாம் ஆனால் ஒரு அடி பாட்டு கேட்டால் போதும் அந்த மாதிரி நாங்கள் இப்போ கூட பேசிட்டு இருந்தோம் அதில் பொறாமை பிடித்தவர்கள் நல்ல வேலை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவு தானே தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேலே பொறாமே கிடையாது அவர் செய்கிறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம பதனீசாவை சாணிந்தப்பா மகரிசன் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனா ரசிப்பாரு தான் நாங்கள்லாம் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது கத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது அதை தான் பாரதி ராஜா சொன்னார் எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து விட்டேன் வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பற்றி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்கிற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்கிற கதை இசையெல்லாம் தெரியாமல் வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்ணுறவங்க சொல்ற கதை எனக்கு கல்யாணத்தின் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்தை பிறந்தபோது இந்த பாட்டு அத்தனை பேரும் அதை பேசுனாங்க ஒரு நான் இப்போ எல்லாரும் சொல்லும்போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழித்து பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது தான் அப்போ இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோன்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மொசாட் என்ற படத்தில் ஒரு வைவோ அதிகம் மியூசிஷியன் ஒருத்தர் இருந்திருப்பார் யாரும் இப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்காந்துருப்பார் அவர் மனநிலை சரியில்லாமல் உட்காந்துருப்பார் அவரை பார்க்க ஒருத்தர் போவார் நீங்கள் பெரிய மியூசிஷன் கேள்விப்பட்டேன்னு நான் பெரிய மியூசிக்கெல்லாம் போட்டிருக்கேங்க கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பார் இது நான் போட்டது அப்படியா கேட்டது இல்லையா இல்லைங்க இன்னொன்று பார்த்துக்க இன்னொன்று வாசிப்பார் ரொம்ப நல்லா இருக்குங்க கேட்டிருக்கீங்களான்னு இல்லை அப்படின்னு கொஞ்ச நாளை மறந்துட்டு இன்னொன்று வாசிப்பார் கூடவே சேர்ந்து பாடுவார் ஓ இந்த பாட்டு நீங்கள் போட்டது தானே தட் வாஸ் மோசாட் அப்படின்னு அது அது இன்னொருத்தனுடைய பொறாமை அதில் கொந்தளிக்க அங்கேருந்து ஆரம்பிக்கும் படம் தட் இஸ் இளையராஜான்னு சொல்கிறதுக்கு ஆயிரம் மியூசிஷன்ஸ் இருக்கு அந்த மாதிரி எனக்கு இப்போ இப்போ நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது எல்லாரும் மனம் மட்டும் பேசினாங்கன்னா நீங்கள் நேரம் இங்கேருந்து அங்கே தான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் ஒன்ஸ் அகேன் டைரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் தோன்ற அந்த நிஜத்தை சொல்லுங்கள் ப்ரெஷர் எடுத்துக்க எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படம் இசை ஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்லை பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்தில் டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலயே கொஞ்சம் எல்லாம் கம்மியா இருக்கு தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தி இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்கு அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டிட்டு போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷ் எனக்கு வழி நடத்தணும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் ஈ நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரனு ஆரம்பித்து அண்ணனு ஆரம்பித்து ஐயான்னு ஆரம்பிச்சு இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும் வரும்போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்